வாழ்த்துக்கள் சார். ரொம்ப முக்கியமான நேரத்துல இந்த பொறுப்பு உங்களுக்கு வந்திருக்கு. எலெக்ஷன் டைம், கூட்டணி பேச்சுவார்த்தையில இருக்கட்டும் அல்லது தேர்தல் வெற்றி பெற வேண்டிய கட்டாயமா இருக்கட்டும், இந்த நேரத்தில் இந்த பொறுப்பை எப்படி பாக்குறீங்க? இந்த சவாலை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு சவாலும் இல்லை. Congress பேரியக்கத்தில் வலிமை மிக்க தலைவர்கள் இருக்கிறார்கள், வலிமை மிக்க தோழர்கள் இருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சியில் இல்லை என்றாலும் தமிழ்நாட்டில் உயிர்ப்போடு உயிரோட்டத்தோடு இருக்கின்ற கட்சி Congress பேரியக்கம். இந்த அனுபவமுள்ள தலைவர்களை, அனுபவமுள்ள தோழர்களை வைத்து கட்சியை வலிமையாக கட்டமைப்பதும், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கடந்த முறை முப்பத்தி ஒன்பது தொகுதியில் முப்பத்தி எட்டு தொகுதியை எங்கள் கூட்டணி வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். இந்த முறை முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் நூத்துக்கு நூறு சதவீதம் வெற்றி பெறுவோம். கடந்த முறையை விட ஏராளமான வாக்குகளில், பெரும்பான்மையான வாக்குகளில் எங்களுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வதற்கான எல்லா முன்னோட்டங்களையும் திட்டங்களையும் நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம்.
கடந்த முறை போட்டியிட்ட அதே தொகுதி தான் குறையாம போட்டியிடுவோம்னு உறுதியா சொல்ல முடியுமா சார் கூட்டணி?
இல்ல, அதெல்லாம் இப்ப பேசுறதுக்கான தருவாய் இல்ல. நான் பொறுப்பு பதவியெல்லாம் ஏற்கிறேன். நாளைக்கு நாளைக்கு மறுநாள் அகில இந்திய Congress கமிட்டின்னு சொல்லுவாங்க. அப்ப நாங்க எல்லாத்தையும் விவரமா பேசுறோம்.
சார், திமுக கூட்டணியில சார்
சார், இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன சார்? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு இப்ப தலைவரா நியமனம் செய்யப்பட்டிருக்கீங்க. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன தேர்தலுக்காக?
தேர்தலுடைய பணிகள், கட்சியை கட்டமைக்கும் பணிகள், இதுதான். தொண்டர்கள் என்ன விரும்புகிறார்களோ அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப வலிமை பெற வைப்பது எங்களுடைய கடமையாகும்.
சார் Congress மூலமா மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில இணைய இருக்கிறதா ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான திட்டம் எதுவும் இருக்கா?
Congress மூலமா
இல்ல இல்ல அதாவது ஸ்பெகுலேஷன் இருந்துட்டே இருக்குது. மக்கள் நீதி மய்யத்தோட உங்களுக்கு ஒதுக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து மக்கள் Kamal Haasan போட்டியிடுவாரு அப்படின்னா.
நீங்களே பெக்குலேஷன் இட்டீங்க, அதை எதுக்கு எனக்கு போய் விவாதம் பண்ணணும்? பெக்குலேஷனாக இருக்கக்கூடாது.
சார், இப்ப கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ அதனால எப்படி சார் இருக்கும் இப்போ அதுக்காக பணிகள் எப்படி இருக்கும்?
எங்க நான் தான் சொல்றேன், எங்க கட்சியில வந்து ரொம்ப அனுபவமுள்ள தலைவர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒருங்கிணைத்து அவருடைய ஆலோசனையின் பேரையில எப்படி இன்னும் கட்சியை வலிமை பெற செய்வது என்பதை நாங்கள் திட்டமிடுவோம். ஒரு பிரச்சனையும் இல்லை. Thank you. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி சார்.